காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 172. சில்பசாஸ்திரம். ஆலய நிர்மாணம் என்றவுடனேயே சில்பசாஸ்திரமும் வந்துவிடுகிறது. லோகமே பிரமிக்கும் சிற்பங்கள் எண்ணி முடியாமல் கொட்டி கிடக்கிற தேசம் இது. சித்த விகாரத்தை உண்டு பண்ணுவதற்கில்லாமல் சித்தத்தை சுத்தம் செய்வதற்காக தெய்வ சம்பந்தமாக்கப்பட்ட சிற்பங்கள், கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் என்று இவற்றை புகழ்ந்துவிட்டால் போதாது. சிற்பிகளுக்கும் ஸ்தபதிகளுக்கும் ஊக்க உற்சாகங்களை தந்து கௌரவப்படுத்தி அவர்களிடம் பல பேர் போய் கற்றுக்கொள்ள தூண்டுதல் தர வேண்டும். இதை தெரிவிக்கவே ஆகம சதஸில் இவர்களையும் வரவழைத்து முக்கியத்துவம் தருகிறோம். நாங்கள் ஆரம்பித்த பின் ஈஸ்வரனும் கண்ணை திறந்து பார்த்ததில் நாங்கள் ஆரம்பித்ததும் அவனுடைய அனுகிரக பலத்தில்தான். நிறைய ஜீர்ணோத்தாரண பணிகள் நடந்து புது புது கோவில்களும் தினம் தினம் உண்டாகி கொண்டிருப்பதால் சில்பசாஸ்திரத்துக்கும் அது தெரிந்த சிற்பிகளுக்கும் சில்பசாஸ்திர போதனைக்கும் கொஞ்சம் நல்ல திசை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கும் கவர்மெண்டில் பள்ளிக்கூடம், பயிற்சி சாலை வைத்திருக்கிறார்கள். நல்ல வேளையாக இந்த சாஸ்திரம் ஆதியிலேயே பிராமணர்களால் கற்பிக்கப்பட்டு தற்பித்து செய்யப்பட்ட வேறு ஒரு ஜாதியாரிடம் குல தொழில் முறையாக போய்விட்டதால் இதிலே இப்போது அதிகமாக சாஸ்திர விரோதமான அனாச்சாரங்களை கலக்க இடமில்லை. ஒரு தூணில் வேலைப்பாடு செய்வது, ஒரு மூர்த்தி அடிப்பது என்றால் நாள் கணக்கில் ஒவ்வொரு நாளும் மணிக்கணக்காக உழைத்தால்தானே முடியும். இதில் பிராமணன் உட்கார்ந்தால் அவன் சகலருடைய க்ஷேமத்துக்காகவும் பண்ண வேண்டிய யக்ஞ கர்மானுஷ்டானங்கள் என்ன ஆவது? அதனால் தான் வியாக்கரணம், தர்க்கம், மீமாம்சை முதலானது போல் தினமும் கொஞ்ச நேரம் வாயால் சொல்லி காதால் கேட்டு மனசில் நிறுத்தி கொள்வதாக இல்லாமல் நாள் பூரா உடம்பால் செய்ய வேண்டிய காரியத்திலேயே தன்னுடைய நோக்கத்தையும் பிரயோஜனத்தையும் உடையதான சில்பசாஸ்திரத்தை தனியாய் ஒரு வகுப்புக்கு விட வேண்டியதாயிற்று. இப்படியேதான் வைத்தியம் முதலானவற்றையும் பிராமணனானவன் தியரியை மட்டும் போதித்து குல தொழிலாக இன்னொரு வகுப்பாருக்கு தந்தது. அதை பெற்றுக்கொண்டவர்களுக்கும் அதனால் ஜீவனோபாயம் கிடைத்தது. இது ஒன்றே தொழில் என்பதால் அவர்கள் நல்ல ஒருமுனைப்பாட்டோடு இதிலே ஈடுபட்டு சிறந்த செய்நேர்த்தியை பெற்றார்கள். அனுபவ மெருகு ஏற ஏற தியரி என்று தெரியாமலே கூட தங்கள் பிள்ளைகளுக்கும் சிஷ்ய பிள்ளைகளுக்கும் ஒரு பழக்க சாமர்த்தியத்தாலேயே சிற்பம் போன்ற கலைகளை சொல்லிக் கொடுக்க முடிந்தது. ஆனால் தெரிய வேண்டிய அளவுக்கு தியரியும் தெரிந்து கொண்டு எப்படி சாஸ்திர விரோதம் கொஞ்சமும் இல்லாமல் மூர்த்திகளை பண்ண வேண்டும், எப்படி மண்டபம் விமானம் முதலானவை எழுப்ப வேண்டும் என்பதற்கெல்லாம் சில்ப சாஸ்திரங்களை ஒப்பிக்கிற ஞானமும் இவர்களுக்கு இருந்தது. இப்போதும் இருந்து வருகிறது. தெரியாத விஷயத்தில், சந்தேகம் வருகிற விஷயத்தில் மாத்திரம் பிராமண குருவை கேட்டுக்கொண்டால் போதும் என்ற அளவுக்கு விஸ்வகர்ம வகுப்பு எனப்படும் இவர்களே இந்த கலையில் வித்யாபியாசம் தர வல்லவர்களாகிவிட்டார்கள். சமீப காலம் வரையில் நல்ல சதாச்சாரத்துடன் குடுமி கச்ச வேஷ்டியுடன் தான் இவர்கள் இருந்து வந்திருக்கிறார்கள். இப்போதைய அவநிலையிலும் கூட இவர்களில் ரொம்ப பேர் இப்படி இருக்கிறதை பாராட்டி சொல்ல வேண்டும். இவர்களுக்கு பூணூல் உண்டு, சைவ போஜனம்தான் பண்ணுவார்கள். சம்ஸ்கிருத துவேஷமும் பிரம்ம துவேஷமும் இல்லாமல் சில்பசாஸ்திர பிரகாரம் தொழிலை பண்ணுவார்கள். அதை நன்றாக படித்து விளக்கம் சொல்லும் ஞானம் உள்ளவர்களும் இவர்களில் உண்டு. இப்போது சமதர்மம் என்று எதுவோ ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த ஐடியாலஜி படி சில்பத்துக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் அல்லது காலேஜ் என்றால் இதுவெல்லாம் நஷ்டமாக நேரும் தானே என்றால் ஆமாம் என்றுதான் வருத்தத்தோடு பதில் சொல்ல வேண்டியதாகிறது. பின்னே இதில் அனாச்சாரம் அதிகமாக வராது என்றீர்களே என்றால் அதிகமாக வராது என்றானே ஒழிய வரவே வராது என்று சொல்லவில்லையே. காரணம், வேத சாஸ்திர அபியாசத்துக்கு உள்ளது போல் அவ்வளவு கடுமையான நெறிகள் இதை கற்றுக்கொள்வோருக்கு இல்லை. நெறி கடுமையாய் இருக்க இருக்கத்தான் தோஷம் ஏற்படவும் அதிக சான்ஸ் உண்டு. மேலும் ஆச்சாரத்திலே கொஞ்சம் முன்னே பின்னே இருப்பவர்கள் சிற்பக்கலை கற்றுக்கொண்டு மூர்த்திகள் அடித்து கோயில்கள் கட்டினாலும் கூட அந்த கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி மூர்த்திகளை பிரதிஷ்டை செய்யும் பொழுது சகல அனாச்சாரங்களும் மந்திரபூர்வமாக நிவர்த்தி செய்யப்படுவதால் நடுவில் ஏற்பட்ட தோஷங்களும் போய்விடுவதாக திருப்திப்படலாம்.